Good evening students. இன்னைக்கு நம்ம நைன்த் ஸ்டாண்டர்ட் Mathsல புள்ளியியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸ்ல வந்து eight point one exercise complete பண்ணியிருந்தோம். எயிட் பாயிண்ட் பாத்தீங்க அப்படின்னா மீன், சராசரி, ஆவரேஜ், இதை பத்தி தான் நம்ம பார்த்தோம். அதுல வந்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் கால்குலேட் பண்றதும் நம்ம பார்த்தோம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது வந்து MEDIAN, இடைநிலை அளவு. MEDIAN அப்படின்னா இடைநிலை அளவு, அதை பத்தின கான்செப்ட் தான் இன்னைக்கு eight point two. So first நான் வந்து கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இடைநிலை அளவுனா ரொம்ப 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 ஈஸி, சரிங்களா? ரொம்ப சிம்பிள் கான்செப்ட் இடைநிலை அளவு அப்படிங்கிறது வந்து. மீன் அப்படின்னா என்னதுன்னா மொத்தம் எவ்வளோ மதிப்பாங்களோ அவ்வளவையும் ஆட் பண்ணி எவ்வளோ நம்பர்ஸ் ஐட்டம்ஸ் எவ்வளோ இருக்கோ அதால டிவைட் பண்ணும். MEDIAN அப்படின்னா எவ்வளோ பத்து டேட்டா இருக்குன்னா அதுல வந்து சென்டர் டேட்டா இருக்கும். மோட் அப்படின்னா எவ் பத்து டேட்டால எவ் எந்த டேட்டா ரிப்பீட்டடா வந்திருக்கோ அதை தான் மோடு, முகடுன்னு எடுத்துப்போம். இவ்வளவுதான் இந்த கான்செப்ட். ஸோ இந்த மூணு விஷயங்கள் வந்து இவ்வளவுதான். இதை வந்து நான் உங்களுக்கு லைவ் எக்ஸாம்பிளோட வந்து சொல்றேன், சரிங்களா? சரி, அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கான திருக்குறள் வந்து நான் உங்களுக்கு ஒரு குறள் சொல்றேன். ஒரே நிமிஷம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். They alone truly live who earn by their own effort. The rest merely survive by depending on others. Hard work leads to real success. Students must put in sincere effort rather than depend on others. So நீங்க அடுத்த வருஷம் டென்த் ஸ்டாண்டர்ட் போக போறீங்க இல்லையா? மோஸ்ட் ஆஃப் the ஸ்கூல்ஸ்ல இப்பவே வந்து டென்த் போர்ஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க இல்லையா? ஸோ நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டு வருவாங்க, அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம படிச்சுக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு விஷயமும் இல்லாம நமக்கு இன்னைக்கு கிளாஸ்ல நமக்கு என்ன பாடம் நடத்துனாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன டவுட் இருக்கு நம்ம டீச்சர்ஸ் கிட்ட கேட்கலாம், டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம், அப்பப்பவே வந்து சொல்லி கொடுக்கறத அப்பப்ப படிச்சு முடிச்சிடலாம், சேர்த்து வச்சுட்டு அடுத்த வருஷம் தானே பப்ளிக் எக்ஸாம் அப்ப பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுடைய சின்சியர் எஃபர்ட்டை நீங்க போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதற்கான ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா வந்து என்னைக்குமே நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் வரணும், அவங்க வரணும், இவங்க வரணும்னு ஒருத்தங்களை டிபெண்ட் பண்ணி வெயிட் பண்ணாதீங்க. உங்களுக்கு இப்போ ஒரு டவுட்டா கிளாஸ் எடுக்கும்போது நீங்க தைரியமா எந்திரிச்சு கேளுங்க. அப்பதான் என்ன ஆகும், உங்களுடைய டவுட் உங்களுக்கு கிளியர் ஆகும். நீங்க உங்க ஃப்ரெண்டை நம்பி இருந்தீங்கன்னா ஃப்ரெண்டுக்கு அந்த டவுட் வரலாம், வராம இருக்கலாம், இல்ல அந்த ஃப்ரெண்ட் வந்து வேற விதமா அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு ஒரு வேலை புரியும், உங்களுக்கு ஒரு வேலை புரியும். சோ அதனால உங்களை நீங்க நம்பி உங்களுடைய எஃபர்ட்டை ஃபுல்லா போட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து லைஃப்ல சக்சஸ் ஆக முடியும். ஓகேவா? எஸ். இப்ப பாடத்துக்கு வேகமா போயிடலாமா? நம்ம இன்னைக்கு இந்த இடைநிலை அளவு அப்படிங்கிற கான்செப்டை கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
ஒரே நிமிஷம். ஃபர்ஸ்ட் ஒரு Simulation காமிச்சிடுறேன். இப்போ இங்க வந்து ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேல்யூஸ் இருக்கு? One two three four five six seven eight nine ten ten values இருக்கு இல்லையா? இப்போ இந்த பத்தையும் ஆட் பண்ணி பத்தால வகுத்தீங்கன்னா வரதுதான் மீன். MEDIAN அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதை வந்து அசெண்டிங் ஆர்டர்ல எழுதணும், இல்லைன்னா டிசெண்டிங் ஆர்டர்ல எழுதணும். ஏறு வரிசை அல்லது இறங்கு வரிசை ஏதோ ஒண்ணுல எழுதினதுக்கு அப்புறம் அதுல சென்டர் வேல்யூ, இப்போ இந்த பக்கம் நாலு அந்த பக்கம் நாலு, நடுவுல இருக்கிற ரெண்டை ரெண்டையும் ஆட் பண்ணி ரெண்டால வகுத்து MEDIAN கொடுப்பீங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி அஞ்சு, அறுபத்தி ஒன்னு, அறுபத்தி மூணு, அடுத்தது அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஒன்பது ரெண்டு தடவை, எழுபத்தி ரெண்டு ரெண்டு தடவை. ஸோ அப்போ அறுபத்தி எட்டு MEDIAN. ஓகேவா? மோட் அப்படிங்கிறது வந்து எழுபத்தி ரெண்டு, இங்க ரிப்பீட்டடா one two three three times வந்திருக்கு. ஸோ மீன் MEDIAN மோட் அப்படிங்கிறது இவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஓகேவா? இப்போ இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ரேண்டம் டேட்டா ஏழு டேட்டா இருக்கு. நான் பத்து டேட்டாவா கூட மாத்திக்கிறேன். ஓகே, ஸோ பத்து டேட்டாவை ஃபர்ஸ்ட் சார்ட் பண்ணிக்கணும். சின்னதுல இருந்து பெருசு, இல்லைன்னா பெருசுல இருந்து சின்னது, எப்படியோ ஒன்று சார்ட் பண்ணிக்கணும். ஸோ மீன் வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து MEDIAN தானே. இப்போ வந்து one two three four five six seven eight nine ten. இப்போ இந்த பக்கம் ஃபோர் விட்டுடுங்க, இந்த பக்கம் ஃபோர் விட்டுருங்க. டென் பிளஸ் டுவெல் ஆட் பண்ணிக்கோங்க. இங்க கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? டென் பிளஸ் டுவெல் ரெண்டையும் ஆட் பண்ணி ரெண்டால டிவைட் பண்ணிக்கோங்க. Twenty two by two is eleven. So அதுதான் MEDIAN. ஓகேவா? மீன் MEDIAN மோட் அப்படிங்கிறது வந்து எந்த நம்பர் ரிப்பீட்டடா வந்திருக்கு, நைன் அப்படிங்கிறது ரிப்பீட்டடா வந்திருக்கு. ஸோ அதுதான் வந்து மோட். ஸோ மோட் வந்து நம்ம எயிட் பாயிண்ட் த்ரீ எக்ஸசைஸ்ல தான் பார்ப்போம். எயிட் பாயிண்ட் டூல நம்ம பார்க்கறது வந்து மீன். ஓகேவா? சரி, சாரி MEDIAN. இப்போ உங்களுக்கு இந்த MEDIAN வந்து எந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, MEDIAN அப்படின்னா என்ன? Middle value of the data set. எந்த டேட்டா செட் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து smallest to biggest or biggest to smallest arrange பண்ணிட்டு அதுல இருக்கக்கூடிய மிடில் வேல்யூ அல்லது சென்ட்ரல் வேல்யூன்னு சொல்லலாம் அதை. ஓகேவா?
Middle value or any data set. கொடுத்திருக்கிற டேட்டா செட்டை smallest to biggest or biggest to smallest arrange பண்ணிட்டு அதுல எட்டு வேல்யூ இருக்குன்னா மூணு மூணு தடுத்துட்டு நடுவுல இருக்கிற ரெண்டை ஆட் பண்ணி ரெண்டால டிவைட் பண்ணும். ஸோ அதுதான் வந்து MEDIAN அப்படின்னு சொல்லுவோம். இடைநிலை அளவினுடைய இது வந்து இதுதான் கான்செப்ட். ஓகேவா? சரி, இப்போ இந்த இடைநிலை அளவு பாத்தீங்கன்னா உங்களுடைய ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் அப்படின்னா மார்க்ஸ், உங்களுடைய மார்க்ஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நாற்பத்தஞ்சு, அறுபது, உங்களுடைய மார்க்கு நாற்பத்தஞ்சு, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது இப்படி எடுத்திருக்கீங்க. சரியா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டேன், அரேஞ்ச் பண்ணணும். நான் ஆல்ரெடி எழுதும் போதே சின்னதுல இருந்து பெருசு தான் எழுதிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ இதனுடைய டோட்டல் நம்பர்ஸ் என்ன? மொத்தமா அஞ்சு இல்லையா? டோட்டல் கவுண்ட் வந்து அஞ்சு இருக்கா? அஞ்சுங்கிறது வந்து ஆடு. ஆடா வரும்போது உங்களுக்கு மிடில் வேல்யூ கண்டுபிடிக்கிறது ஈஸி. இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு தடுத்துட்டீங்க அப்படின்னா MEDIAN வந்து சிக்ஸ்டி. இதே ஈவனா வந்ததுன்னா மட்டும்தான் ஆட் வே ரெண்டு பக்கம் ரெண்டு சைட் வேல்யூஸை தள்ளிட்டு இந்த சென்டர் வேல்யூஸை ரெண்டையும் ஆட் பண்ணி ரெண்டால வகுக்கணும். ஓகேவா? ஸோ ஆட் வேல்யூ வந்தது அப்படின்னா ஆட் நம்பரா இருக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கிற டேட்டா செட்னா நீங்க MEDIAN கண்டுபிடிக்கிறது வந்து ஈஸி. ஓகேவா? மத்திய மதிப்பு அல்லது இடைநிலை அளவு அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. எந்த ஒரு தரவோடைய எண்ணிக்கை வந்து ஒற்றைப்படையா இருந்ததுன்னா நடுவுல இருக்கிற மதிப்பு தான் இடைநிலை அளவு. அதே வந்து ஈவன் நம்பரா இருந்ததுன்னா ரெண்டு நம்பரோட ஆவரேஜ் எடுக்கிறது தான் இடைநிலை அளவு, MEDIAN. சரிங்களா? சரி, இது ஏன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்றோம்? Because middle value எடுக்கும்போது ரொம்ப அதிகமா இருந்தாலும் ரொம்ப கம்மியா இருந்தாலும் எங்கேயுமே அங்க வந்து ஒரு பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி ஒரு டேட்டாவோடைய ஒரிஜினல் MEDIAN பாயிண்ட்டை நம்மளால கால்குலேட் பண்ண முடியும். அதே மாதிரி நம்மளுடைய சேலரி இன்கம்ல எல்லாம் இந்த வந்து விஷயங்கள் வந்து நம்ம பண்ணுவோம். ஓகேவா? பார்ப்போம், யூஸ் பண்ணுவோம் இதெல்லாமே. சேலரி, அப்புறம் வந்து ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ், அதுக்கெல்லாம் வந்து ஒரு மிட் வேல்யூ போட்டு நம்ம வந்து நடுத்தர மதிப்பா வந்து எடுத்துக்கணும், எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த விஷயத்த பண்ணுவோம். ஓகே, எஸ். இப்போ எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போயிடலாமா? N plus one divided by two அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. ரொம்ப ஈஸி, குட்டி எக்ஸசைஸ் தான்.
So first question, second question, third question மொத்தமாவே ஆறே ஆறு கேள்விதான். சரியா? ஒன்னொன்னா பார்த்துடலாமா? ஆறு கேள்வியுமே இன்னைக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம்ப்பா. ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்திருக்கிற ஆர்டர்ல நான் எழுதிக்கிறேன். புக்ல என்ன ஆர்டர்ல கொஸ்டின் கொடுத்திருக்காங்களோ அந்த ஆர்டர்ல நான் முதல்ல எழுதிக்கிறேன். இப்போ நான் இதை வந்து அசெண்டிங் ஆர்டர்ல மாத்தி எழுதுறேன், ஏறு வரிசையில. ஓகே, சின்ன நம்பர்ல இருந்து பெருசு. Starts with twenty one, forty one, forty three, forty seven, forty seven ரெண்டு டைம் இருக்கு. ஸோ அப்போ இங்க மோடு கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியும். Fifty three, sixty two, seventy one, eighty three. சரியா? சரி, ஓகே. டோட்டலா எவ்வளோ வேல்யூஸ் இருக்கு? நாலு நாலு எட்டு ஒன்பது வேல்யூஸ் இருக்கு. The number of values is nine, which is odd. Odd value. Therefore, median. மொத்தம் ஒன்பது. Nine plus one divided by two. Ten by twoth value, that is fifth value. Fifth value is equal to என்னதுங்க? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது வேல்யூ நாற்பத்தி ஏழு. ஸோ மொத்தம் ஒன்பது இருக்கு. N plus one divided by two அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. சரியா? N plus one divided by two value அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. ஸோ அதன்படி ஒன்பது வேல்யூஸ் இருக்கு. ஒன்பது பிளஸ் ஒன்னு டிவைடட் பை ரெண்டு is equal to பத்து பை ரெண்டு அஞ்சாவது வேல்யூ. ஓகே, சரி. அடுத்தது ஈவன் நம்பரா வருது. செகண்ட் கொஸ்டின் வந்து ஈவன் நம்பர். இது first question odd number. Copy பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
Ascending ஆர்டர்ல எழுதுறேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து. டோட்டல் நம்பர் ஆஃப் வேல்யூஸ் வந்து which is even number. ஓகேவா? அண்ட் ஸோ ஈவன்னா நடுவுல இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை ஆட் பண்ணணும். அப்போ average of fifth and sixth values. ஓகேவா? இங்க ஃபைவ் என்ன ஃபார்ட்டி ஃபோர், சிக்ஸும் ஃபார்ட்டி ஃபோர் இல்லையா? அப்போ forty four plus forty four divided by two, that is eighty eight divided by two, that is equal to forty four. ஓகேவா? ஸோ ஆட் நம்பரா கொடுத்தா only n by two, n plus even நம்பரா கொடுத்தா n by two and n by two plus one divided by two.
ஆடுனா இது மட்டும்தான், ஈவன்னா இது ரெண்டும் சேர்ந்து வரணும். ஓகேவா? புரிஞ்சுதுங்களா? எஸ். மூன்றாவது கேள்வி. The median of observation eleven, twelve, fourteen, eighteen, x plus two, x plus four, thirty, thirty-two, thirty-five, forty-one arranged in ascending orders is twenty-four. Find the value of x. சரி, இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா MEDIAN என்னன்னு நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. முதல்ல கண்டுபிடிச்சிட்டோம், கொடுத்திருக்கிற சீரியஸ்ல இருந்து MEDIAN கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அந்த சீரியஸ்லயே எக்ஸ் வச்சுட்டு நம்ம கிட்ட MEDIAN என்னன்னு கே ஓகே, அசெண்டிங் ஆர்டர்ல இருக்கு. Total one two three four five six seven six seven eight nine ten. ஆவரேஜ்க்கு தான் ஏவிஜி அப்படின்னு எழுதியிருக்கேன். ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் வேல்யூ இங்க என்ன வருது? X plus two and x plus four அப்படின்னு வருதா? ஸோ MEDIAN என்ன கொடுத்துட்டாங்க? இருபத்தி நாலுன்னு கொடுத்துட்டு அந்த எக்ஸ் வேல்யூஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. X plus two plus x plus four divided by two இல்லையா? So twenty four is equal to two x plus six divided by two.
Twenty four is equal to two into x plus three divided by two. இந்த டூ எக்ஸ் பிளஸ் சிக்ஸ்ல டூ வெளில எடுத்துட்டீங்கன்னா x plus three. So two two cut பண்ணிடுங்க. Twenty x plus three is equal to twenty four அப்படின்னு இருக்குமா? X is equal to twenty four minus three, x is equal to twenty one. So x ஓட வேல்யூ டுவெண்ட்டி ஒன் அப்படின்னா இங்க என்ன வரும் உங்களுக்கு? X is equal to twenty one. X இனுடைய மதிப்பு தானே கேட்டிருக்காங்க. Find the values of x twenty one. ஓகேவா? Twenty one plus two and twenty one plus four. அப்ப டுவெண்ட்டி ஒன் பிளஸ் டூ இந்த சி இது வந்து டுவெண்ட்டி த்ரீ, இது டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேவா? So twenty one plus two is twenty three, twenty one plus four is twenty five. அப்போ eleven twelve fourteen eighteen twenty three twenty five thirty thirty two thirty five forty one. அப்போ அதனுடைய MEDIAN டுவெண்ட்டி ஃபோர் ஆக இருக்கும். ஓகேவா? அடுத்தது நாலாவது கேள்வி. A researcher studying the behavior of mice has recorded the time in seconds taken by each mouse to locate its food by considering thirteen different mice as find the median அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நீங்க ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கலாம். ஸோ எவ்வளோ பதிமூணு எலிகளுடைய இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் ஆறு தள்ளிட்டீங்கன்னா நடுவுல இருக்கிறது தான் MEDIAN. ஓகேவா? நாலாவது கேள்வி நீங்க ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கலாம். அஞ்சாவது கேள்வியும் ஆறாவது கேள்வியும் நான் ஒர்க் அவுட் பண்றது. Following are the marks scored by the students in the summative assessment exam. Calculate the median. Assessment எக்ஸாம்ல வாங்கின ஸ்டூடெண்ட்ஸோட மார்க்ஸை வந்து உங்களுக்கு டேபிள் ஃபார்மேட்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு MEDIAN கால்குலேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சிஎஃப்னா குமுலேட்டிவ் ஃப்ரீக்வன்சி, சரிங்களா? ஸோ ஜீரோ டு பத்து ரெண்டு பேரு. ஸோ அப்போ அதனுடைய ஃப்ரீக்வன்சி ரெண்டு. இருபது ஏழு பேரு. இப்போ ஃப்ரீக்வன்சி குமுலேட்டிவ் ஃப்ரீக்வன்சி ஏழு பிளஸ் ரெண்டு ஒன்பது. இருபது டு முப்பது பேரு. ஸோ பதினஞ்சு ஒன்பதும் இருபத்தி நாலு. முப்பது டு நாற்பது பத்து பேரு, இருபத்தி நாலும் பத்தும் முப்பத்தி நாலு. நாற்பது டு ஐம்பது பதினொன்னு, முப்பத்தி நாலும் பதினொன்னும் நாற்பத்தி அஞ்சு. ஐம்பது டு அறுபது அஞ்சு ஐம்பது.
ஸோ அப்போ இங்க வந்து உங்களுடைய n வந்து fifty, total number of students தானே, n is equal to ஐம்பது. So median value twenty fifth value. Twenty fifth வேல்யூங்கிறது எந்த கிளாஸ் இன்டர்வெல்ல வரும்? டுவெண்ட்டி டு தேர்ட்டிங்கிற கிளாஸ் இன்டர்வெல்ல தானே MEDIAN கிளாஸ் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் இந்த ரெண்டுல வரும். Twenty four to thirty four இதுல தான் வரும். ஸோ அப்போ median classes thirty to ஃபார்ட்டில வந்துரும். ஏன்னா இங்க டுவெண்ட்டி ஃபோர் முடிஞ்சிருச்சு, டுவெண்ட்டி ஃபைவ் வரும் உள்ள, இதுக்குள்ளதான் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு. MEDIAN கிளாஸ் வந்து thirty to forty. Median class twenty four, lower limit வந்து டுவெண்ட்டி ஃபோர், பத்து, ஃப்ரீக்வன்சி பத்து. ஸோ இதை இது வரைக்கும் காப்பி பண்ணிக்கோங்க, நான் MEDIAN ஃபார்முலா போடுறேன். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா முப்பத்தி ஒன்னு. ஓகேவா? அஞ்சாவது கேள்வி. அடுத்தது ஆறாவது கேள்வி, அது ரொம்ப குட்டி கொஸ்டின் தான். The mean of five positive integers is twice their median. If four of the integers are three, four, six, nine and the median is six, find the fifth integer. அவ்வளவுதான். மீன் கொடுத்துட்டாங்க, மீடியனும் கொடுத்துட்டாங்க. நடுவுல இப்ப லாஸ்ட் கணக்குல ஒரு எக்ஸ் வேல்யூ விட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வேல்யூவை கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான்.
மீனோட formula summation x divided by n இல்லையா? Three plus four plus six plus nine plus x divided by five. So that two plus x divided by five. இதோட மீடியனும் கொடுத்துட்டாங்க ஆறு அப்படின்னு சொல்லிட்டு, இடைநிலை அளவும் ஆறுன்னு கொடுத்தாச்சு. அப்புறம் கிவன் என்ன கொடுத்திருக்காங்க? Mean is equal to twice of median கொடுத்திருக்காங்க. இதுவும் கொஸ்டின்லயே கொடுத்திருக்காங்க. ஸோ மீன் வந்து twenty two plus x divided by five is equal to twice of median two into six. Twenty two plus x divided by five is equal to twelve. என்னுடைய கண்டினியூட்டி இங்க கொண்டு வரேன். Twenty two plus x is equal to twelve into twelve into five sixty. X is equal to sixty minus twenty two. X is equal to thirty eight. So fifth integer thirty eight. Fifth integer is equal to thirty eight. ஓகேவா? ஸோ இதோட நமக்கு மீன் MEDIAN ரெண்டு கான்செப்ட் ஓவர். நெக்ஸ்ட் கிளாஸ்ல மோட் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம பார்க்கணும். ஸோ அது பார்த்துட்டோம்னா நமக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிங்கிற இந்த லெசன் கம்ப்ளீட் ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பாடம், லாஸ்ட் பாடம் in ninth standard maths probability. Most probably அதுவும் நெக்ஸ்ட் வீக்ல உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிவிடும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. எல்லா கணக்கும் இந்த எக்ஸசைஸ்ல நம்ம பார்த்துட்டோம். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. ஓகே, டவுட்ஸ் எதுவும் இல்லை, எல்லாமே நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கு இல்லையா? சூப்பர். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம மோடு மட்டும் பார்த்தோம்னா இந்த பாடம் நமக்கு ஓவர் ஆயிடும். சரிங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.